நம்ம ஜானகிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அதாவது கௌதம் இருந்துட்டு இப்போ எந்த ஃபங்ஷனுக்கு போயிருந்தாங்க, என்ன ஏது அப்படின்றது முதற்கொண்டு மட்டும் இல்ல. நம்ம கௌதம்க்கு தன்னோட சொந்த அம்மா யாரு? அதாவது பெத்தவங்க யாரு? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உண்மை எல்லாமே தெரிய வருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அ ரேவதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேச சொல்லி வீடியோ கால் நம்ம ஜானகியோட ஃபோன்ல இருந்தே பண்ணி குடுத்தாங்க. அடுத்ததா நம்ம வீ அ ஜ ரேவதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, கௌதமும் பேசுறேன் அப்படின்ற மாரி ஃபோன வாங்கிட்டு ரூம்குள்ள வந்துடுறாரு. ஆனா அந்த ஒரு டைம்ல நம்ம கௌதமோட ஃபோன் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி பக்கத்துல அந்த சோஃபா மேலேயே இருக்கு. அத ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது. நம்ம ரேவதி கூட வந்து பார்த்தீங்கன்னா, அங்க கேக் வெட்டி கொண்டாடுறதுக்காக போயிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கௌதம் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்து நம்ம ஜானகிக்கு சரியான அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நேரா ரூம்குள்ள எட்டி பார்க்கும்போது நம்ம கௌதம் வந்துட்டு அ இப்போ வந்து my dear அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டே செலிப்ரேஷன், அதாவது அந்த கேக் வெட்டும்போது வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அத கேட்டு நம்ம ஜானகிக்கு சரியான அதிர்ச்சி. அப்போ கௌதம்க்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சே தெரியாத மாரி இருந்துட்டு இருக்கானா அவன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்டயே டைரக்ட்டா வந்து கேட்க போறாங்க. கண்டிப்பா இது மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் நம்ம ஜானகிக்கு இருக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.